வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் வைரத்தை யார் அணிய வேண்டும், என்ன வியாதி இருக்கின்றவர்கள் அணிந்து கொண்டால் அந்த வியாதியிலிருந்து அவர்களுக்கு ஒரு குணம் கிடைக்கும், வைரத்தை யார் அணியக்கூடாது, வைரத்திற்கு ஈடாகும் வைரத்தை போல ஜொலிக்கக்கூடிய ஒரு ராசிக்கல் இருக்கிறதா, அதை யார் பயன்படுத்தலாம், இதை பற்றியும் இந்த பதிவில் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். நவ கிரகங்களுக்கும் நவ ரத்தினங்கள் இருக்கின்றது. இதில் சுக்கிரனுக்குரிய ரத்னம் வைரம். மற்ற ரத்தினங்களை அணிந்து கொள்வதை விட வைரத்தை ஒருவர் அணிந்து கொண்டால் அவருக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை, அந்தஸ்து என்பது எல்லா இடத்திலும் தனித்துவமாக இருக்கும். யார் வைரத்தை போட்டுக்கிட்டாலும் அவங்க ரொம்ப வசதியானவங்க, ரொம்ப உயர்வானவங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இருக்கின்ற பலருக்கும் ஏற்படும். ஏனென்றால் சுக்கிரன் என்பது ஒரு வசீகரம், கவர்ச்சி. அதனுடைய அழகு எல்லாருக்குமே ஒரு வசதியை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள், அதனால்தான் வைரம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை காட்டக்கூடிய ஒரு ரத்தினமாக செயல்படுகிறது. இந்த வைரத்தை யார் அணிந்து கொள்ளலாம்? வைரம் எந்த வியாதிகளுக்கு உகந்தது அப்படின்னு பார்க்கலாம். வைரம் சுக்கிரனுடைய அம்சம் இல்லையா? அதனால இந்த கர்ப்பப்பையில் கோளாறு இருக்கக்கூடிய பெண்கள், முக்கியமாக அதிகமான இரத்த போக்குடைய பெண்கள் வைரத்தை அணிந்து கொள்ளலாம். அதனால் அந்த இரத்த இழப்பு என்பது சரி கட்டப்படும். மூலம் பிரச்சனை இருக்கின்ற ஆண் பெண் யார் வேணாலும் மூல பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களும் வைரத்தை அணிந்து கொள்ளலாம். அப்புறம் மூக்குலேருந்து திடீர்னு ரத்தம் வர மாதிரி சில பேருக்கு பிரச்சனைகள் இருக்கும். மூக்குலேருந்து ரத்தம் வருது அப்படின்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கின்றவர்களும் வைரத்தை அணிந்து கொள்ளலாம். இதெல்லாம் அதிகப்படியான இரத்த இழப்பு ஏற்படக்கூடிய வியாதிகளுக்கு இந்த வைரத்தை அணிந்து கொள்ளலாம். முகவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு திடீர்னு முகம் கொஞ்சம் கோணி போயிடும், அந்த முகத்தோட இயல்பு இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டவர்களுக்கும், நிமோனியா போன்ற பிரச்சனை இருக்கின்றவர்களும், மனநிலையில் கோளாறு, கொஞ்சம் புத்தி பேதலிச்ச மாதிரி சில பேர் இருப்பாங்க. ஒரு நேரம் நல்லா பேசுவாங்க, ஒரு நேரம் சரியாக பேச மாட்டாங்க. எந்த நேரத்தில் அவங்க எப்படி இருக்காங்களே நம்மளால் கணிக்க முடியாது. அவங்க சரியாக தான் இருக்காங்களா அப்படின்ற மாதிரியும் தோணலாம். அந்த மாதிரி மனநிலத்தில் சின்ன சின்ன கோளாறு இருக்கின்றவர்களுக்கும் இந்த வைரத்தை பயன்படுத்தலாம். இப்போ நான் சொன்ன வியாதிகளில் யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க வைரத்தை பயன்படுத்தலாம். ஆனால் இந்த வைரத்தை தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் அவங்க பயன்படுத்த வேண்டுமா என்றால் கிடையாது. இப்போது ஒரு மருந்து சாப்பிட்றீங்க, ஒரு வியாதி இருக்குது, அதுக்காக மருந்து சாப்பிட்றீங்க. அந்த வியாதி உங்களை விட்டு போனதுக்கு அப்புறமும் தொடர்ந்து அந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்துவீங்களா? மாட்டீங்க. என்ன பண்ணுவீங்க? நிறுத்திடுவீங்க இல்லையா? அதே மாதிரி தான் இந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு சரியான பிறகு வைரத்தை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. வியாதி இருக்கின்றவர்களுக்கு மட்டும்தான் இது ஒரு மருந்தாக செயல்படும். அதுக்கப்புறமும் நாங்கள் தொடர்ந்து வைரம் போடணுமான்னு நினைக்கக்கூடாது, அதை கழட்டிடுங்க. இப்போ நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருப்பது இது ஜெர்கான் கல். வைரத்தை போலவே ஜொலிக்கக்கூடிய மிகுந்த பளபளப்பும் உடைய அதே மாதிரி ஒரு தோற்றத்தோட வைரம் போட்டிருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இது வைரம் கிடையாது, வைரத்தினுடைய உபரத்னம் அப்படின்னு சொல்லலாம், செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன் அப்படின்னு சொல்லலாம். இந்த கல்லை நீங்கள் வைரத்திற்கு மாற்றாக பயன்படுத்தி கொள்ளலாம். யாருக்கெல்லாம் ரொம்ப வைரம் போடணும் ஆசையாக இருக்குது, ஆனால் ராசி நட்சத்திரம் இதெல்லாம் வைரத்தை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் இந்த கற்களை நீங்கள் தாராளமாக அணிந்து கொள்ளலாம். எந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் வைரம் அணியலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரங்களும் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு லக்கணம் எந்த இடத்தில் இருந்தாலும் எதிரான ராசியாகவே இருந்தாலும் வைரத்தை தாராளமாக அணிந்து கொள்ளலாம். ஏனென்றால் அவர்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றவர்கள், அவர்களுக்கு வைரம் எந்த விதத்திலும் பாதிப்பை தராது. அதனால் வைரம் தாராளமாக போட்டுக்கலாம். இப்போ எந்த லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வைரம் மிக சரியான ஒரு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். முதலில் மேஷ லக்கணம். மேஷ லக்கணத்தை பொறுத்தவரையில் 2 மற்றும் 7ஆம் இடத்திற்கு அதிபதியாக சுக்கிர பகவானே இருப்பதால் 2 என்பது குடும்பம், வாக்கு, தனம். அதனால் செல்வம் விருத்தியாகவும், 7ஆம் இடம் என்பது களத்திரஸ்தானம். இந்த ஸ்தானம் சில பேருக்கு இப்போ கல்யாணமாக மேஷராசியில் இருக்காங்க, சரியான ஒரு வரன் அமையலை அப்படின்றவங்களும் இப்போ 7ஆம் இடத்தில் ஏதோ ஒரு பாவ கிரகம் போய் அமர்ந்திருக்கிறது, அவர்களுக்கு திருமண வாழ்க்கை இந்த மேஷ ராசி மேஷ லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் வைரத்தை தாராளமாக அணிந்து கொள்ளலாம். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த திருமண வாழ்க்கைக்குரிய கிரகமான சுக்கிரனை வலிமைப்படுத்தக்கூடியது தான் இந்த வைரம். அதனால வைரத்தை போட்டுக்கிறது அவங்களுக்கு திருமண வாழ்க்கையிலும் செல்வ வளத்திலும் ஒரு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும்.
ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களும் வைரத்தை பயன்படுத்தலாம். அதில் லக்கணத்திலும் 6ஆம் இடத்திற்கும் அதிபதியாக சுக்கிரனே இருக்கிறதுனால அதை போட்டுக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை இருக்கின்றவர்களுக்கு ரெண்டு இடத்துல எது பாவ இடமோ அதை விட்டுட்டு முக்கியமான இடத்தை தான் பார்க்கணும். அதன்படி லக்னாதிபதி தான் மிகவும் முக்கியமானது. 12 ராசி கட்டத்தில் லக்னம் தான் ரொம்ப வசதி. அதனால் லக்னத்திற்கு உரிய இந்த வைரத்தை போட்டுக்கொண்டால் ரிஷப ராசிக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் தான் ஏற்படும். மிதுன லக்கணத்தை பொறுத்தவரையில் பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடமான விரயத்திற்கும் சுக்கிரனே அதிபதியாக இருக்கின்றார். அதனால இப்போ குழந்தை பிறப்பில் தாமதம் இருக்கின்ற மிதுன லக்கணமாக இருக்கின்றவர்களுக்கு இந்த வைரம் ஒரு குழந்தை பிறப்பை தாமதப்படுத்தாமல் கொஞ்சம் சீக்கிரமாக நடைமுறையில் தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதற்கு சில விரயங்கள் ஏற்படும். நீங்கள் மருத்துவ செலவோ இல்லை வேறு ஏதாவது குழந்தை பிறப்புக்காக நீங்கள் செலவுகள் செய்யக்கூடிய ஒரு விஷயமும் நடக்கலாம். அதனால் குழந்தை பிறப்பு தள்ளி போகின்ற மிதுன லக்கணத்தை சேர்ந்தவர்கள் வைரத்தை அணிவது ஒரு சிறப்பான பலனை தான் தரும். கடக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு 11 மற்றும் 4ஆம் இடம். இந்த 11 அப்படிங்கிறது லாபஸ்தானம், 4வது இடம் சுகஸ்தானம். ஒருத்தருக்கு சுகத்தை தருவது 4ஆம் இடம்தான். இது ரெண்டுமே ரொம்ப நல்ல இடம் அப்படிங்கிறதுனால வைரம் போட்டாங்கன்னா கடக லக்கணத்தை பிறந்தவங்கள காப்பாற்றவே முடியாது. ஏன்னா வைரம் என்பது கடக லக்கணத்தை பொறுத்தவரையில் பாதகத்தை செய்யக்கூடியவர் தான் சுக்கிரன். அதனால் நீங்கள் நல்ல இடத்துல தானே சுக்கிரன் ரெண்டு இடத்துக்குமே இருக்காரு, அதனால் தைரியமாக வைரத்தை போடலாம் அப்படின்னு சொல்லி நீங்களாவே கணிச்சோ இல்லை வேறு யாராவது சொல்லி போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு பாதகமான பிரச்சனைகளை தான் சுக்கிரன் தந்திருப்பார். வைரம் என்பது பாதகத்தை செய்யக்கூடிய ஒரு கல். அதனால் அதை நீங்கள் போட்டுக்கிறது ரொம்ப அபாயகரமான விஷயங்களை தான் உங்களுக்கு தரும். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு 3 மற்றும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் தான் வருகின்றார். தொழிலில் முன்னேற்றம் தரவும் உங்களுக்கு ஒரு தைரியத்தை தரக்கூடியவராக சுக்கிர பகவான் இருக்கின்றார். உங்களுடைய லக்கண புள்ளி பூர நட்சத்திர காலில் நின்றால் நீங்கள் வைரம் அணிவது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு தரும். பூரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அதில் லக்கண புள்ளி உங்களுக்கு இருந்தால் ரொம்ப விசேஷம். வைரம் நீங்கள் போட்டுக்கலாம், சும்மா ஜம்முன்னு வாழ்க்கை உங்களுக்கு போகும். அடுத்ததாக கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு 2 மற்றும் 6ஆம் இடத்திற்கு அதிபதியாக சுக்கிரனே வருவார். அதனால் பணம், வாக்கு, தனம் என்ற இடத்திற்கு அதிபதியான சுக்கிரனை நீங்கள் தூண்டுவது சிறப்பு கிடையாது. கன்னி ராசியில்தான் சுக்கிரன் நீசம் பெற்று விடுவார். அவரை தூண்டுவது உங்களுக்கு நோய்களை தரக்கூடிய அமைப்பை தந்துவிடும். அதனால் வைரம் கன்னி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பை தராது.
துலாம் லக்னத்தை பொறுத்தவரையில் லக்னாதிபதியாக சுக்கிரனே வருகின்றார். அவரே ஆயுள் ஸ்தானத்திற்கும் அதிபதியாக வருகின்றார். லக்னாதிபதியை தூண்டுவது ஒரு ஜாதகரை மென்மேலும் வளர்ச்சி செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம். அதனால துலாம் லக்னத்தில் பிறந்திருக்கின்றவர்கள் நிச்சயமாக வைரம் அணிவது உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியை தரக்கூடியதாக அமையும். அடுத்ததாக விருச்சிக லக்னம். இந்த விருச்சிகம் என்பது 12 மற்றும் 7ஆம் இடத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் வருவார். 7ஆம் இடம் என்பது களத்திரஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து அமர்ந்திருந்தாலே எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா காரக பாவ நாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் வந்து எந்த லக்கணமாக இருந்தாலும் 7ஆம் இடத்தில் வந்து சுக்கிரன் அமர்ந்திருப்பது அந்த ஜாதகருக்கு தார தோஷத்தை தரும். இது ஆண் பெண் எல்லாருக்குமே வந்து பொதுவான ஒரு விதி. அதுபடி பார்க்கின்ற பொழுது விருச்சிக லக்கணத்திற்கு 12ஆம் இடத்திற்கும் அதிபதியாகவும் 7ஆம் இடமான களத்திரத்திற்கும் அவரே வந்து அதிபதியாகிறார். அதனால் இந்த காரக பாவ நாஸ்தி என்ற விதிப்படி விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வைரம் என்பது சரியான ஒரு ராசி கல்லாக இருக்காது. அதனால் நீங்கள் ராசி கல்லாக வைரத்தை அணியாதீர்கள். அது வந்து உங்களுக்கு தார தோஷத்தை தூண்டுவதாக அமைந்துவிடும். அடுத்ததாக தனுசு லக்கணம். தனுசு என்பது குருவினுடைய வீடு. சுக்கிரன் 11 மற்றும் 6ஆம் இடத்திற்கு அதிபதியாக வருவார். 11 என்பது லாபஸ்தானம். லக்கண புள்ளி யாருக்கெல்லாம் பூராட நட்சத்திரமாக அமைந்திருக்கின்றதோ, லக்கணம் வந்து பூராட நட்சத்திர காலில் தனுசு லக்கணத்தில் இருந்தால் அவர்கள் வைரம் அணிவது அவர்களுக்கு ஒரு பெருங்கொண்ட ஒரு செல்வந்தராகக்கூடிய நிலையை தரும். அதனால் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். ஆனால் லக்கண புள்ளி மற்ற நட்சத்திரங்களில் இருப்பவர்கள் தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வைரம் சரியாக இருக்காது. லக்கண புள்ளி மூலம் மற்றும் உத்திராடமாக இருந்தால் நீங்கள் வைரம் அணிவதை தவிர்க்க வேண்டும். மகர லக்கணத்தில் பிறந்தவர்கள் வைரம் அணியலாம். ஏனென்றால் 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரனே வருவதால் நீங்கள் வைரத்தை அணியலாம். சனி உங்களது லக்னாதிபதி. சனிக்கு மிகுந்த நட்புடைய கிரகமாக சுக்கிரனே வருவதால் வைரம் அணிவது உங்களுக்கு இரட்டிப்பு பலனை தரக்கூடியதாக அமையும். அதனால் வைரம் சிறப்பான வாழ்வை மகர லக்கணக்காரர்களுக்கு தரும். கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு 4 மற்றும் 9ஆம் இடம் சுகஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் சுக்கிரனே அதிபதியாக இருக்கின்றார்.
லக்னாதிபதியான சனிக்கு மிகுந்த நட்பு கிரகமாக சுக்கிரனே வருவார். சரி, இந்த மூன்று விஷயங்களுக்காக நீங்கள் வைரம் போடலாமா கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா போடக்கூடாது. உங்களுக்கு பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமாக சுக்கிரனே இருக்கிறார். அதனால் சுக்கிரனை நீங்கள் தொட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பெரிய பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சனி நட்பு கிரகம், அது மட்டும் இல்லை 4, 9க்கு அவர் தான் அதிபதி அப்படின்னு ஏதாவது குழப்பம் அடைஞ்சு நீங்கள் வைரம் போட்டுக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையும் பாதகத்தையும் செய்பவராக வைரமே வந்துடும். அதனால் தயவு செய்து வைரத்தை கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்கள் போடாதீர்கள். மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு 3 மற்றும் 8ஆம் இடத்திற்கு அதிபதியாக சுக்கிரனே இருப்பார். மீனம் என்பது குருவினுடைய வீடு. இந்த குரு சுக்கிரனுக்கு பகையான கிரகம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா குரு தேவர்களுடைய குரு, அசுரர்களுடைய குரு யாருன்னா அது சுக்கிரன். அதனால் நீங்கள் வைரம் அணிவது உங்களுக்கு அது சிறப்பாக இருக்காது. இதுவரைக்கும் எந்த லக்கணக்காரர்கள் வைரம் போட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க. வியாதி இருக்கிறவங்க எந்த வியாதி இருந்தால் வைரம் போடலாம் அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்க. இப்போ திருமணம் ஆகாமல் இருக்கின்ற கன்னியரோ காளையரோ, இப்போ உங்களுக்கு வர வரன் எல்லாம் தட்டிகிட்டே போகுது, ஒன்றுமே சரியாக வரல, வரதெல்லாம் பாதி இடத்தோட நின்று போகுது, அவங்க பிடிக்கலன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்கன்னு வச்சுப்போம். நீங்கள் தாராளமாக வைரத்தை போட்டுக்கொள்ளலாம் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு. எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் ஆகும் வரை நீங்கள் போட்டுக்கலாம். இந்த வைரம் என்பது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் எதிர்பாலினரை ஆசைப்பட தூண்டும். உங்களை இது வரைக்கும் பார்த்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வரன்கள் கூட இந்த வைரம் அணிந்த பிறகு உங்ககிட்ட ஏதோ பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த பையனை பிடிச்சிருக்கே, இல்லை இந்த பொண்ணு பிடிச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிக விரைவில் கைகூடியதாக இந்த ராசிக்கல் வேலை செய்யும். ஆனால் இதை குறிப்பிட்ட காலம் வரை தான் பயன்படுத்தணும். கல்யாணத்துக்கு பிறகும் அதை போட்டுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்களுடைய லக்கணமோ இல்லை உங்களுடைய நட்சத்திரமும் வைரத்திற்கு இதை போட்டுக்கலாம் அப்படின்ற அமைப்பு இருந்தால், பொருத்தமாக இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா திருமணத்திற்கு பிறகு இதை கழட்டி வச்சிருங்க, அதுதான் நல்லது. இந்த பதிவில் பல விஷயங்களை உங்களுடன் வைரம் யார் போட்டுக்கலாம் போடக்கூடாது இப்படி பல விஷயங்களை நான் உங்களுடன் பகிர்ந்திருக்கின்றேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.